அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். எல்லா புகழும் அனைத்துலகிற்கும் ரப்பாகிய அல்லாஹ்வுக்கே உரியதாகும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தை படைத்தது அல்லாஹ் தான் என்று நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அல்லாஹ் இந்த உலகத்தில் எதை முதலில் படைத்தான் என்று யாருக்காவது தெரியுமா? வானமா, பூமியா, இல்லை தண்ணீரா? அது என்னவென்று இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். யமன் தேசத்தை சார்ந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் தங்களிடம் இந்த உலகம் எவ்வாறு படைக்கப்பட்டது என்ற விஷயம் குறித்து கேட்க வந்தோம் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆதியில் அல்லாஹ் மட்டுமே இருந்தான், அவனை தவிர வேறெந்த பொருளும் இருக்கவில்லை. பிறகு தண்ணீரின் மீது அவனது ஹர்ஷ் சிம்மாசனம் இருந்தது. பிறகு லவ்ஹுல் மாஃபூல் என்னும் பாதுகாக்கப்பட்ட பலகையில் அவன் எல்லா விஷயங்களையும் எழுதினான். பிறகே வானங்களையும் பூமியையும் படைத்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகை படைத்த அல்லாஹ் முதன் முதலாக தண்ணீரை தான் படைத்தான். பின்னர் தனது அர்ஷை தண்ணீரில் மீது அமைத்தான். அதன் பின்புதான் எதையெல்லாம் படைக்க இருந்தானோ அவற்றின் விதிகளை பதிவு செய்வதற்குரிய ஏட்டினையும் லவ்ஹுல் மாஃபுல் அதில் எழுதுவதற்கான எழுதுகோலையும் படைத்தான். பின்பு வானங்களையும் பூமியையும் படைத்தான். வானங்கள், பூமி ஆகியவை படைக்கப்படுவதற்கு ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹ் தான் எதையெல்லாம் படைக்க நாடியிருந்தானோ அவற்றின் விதிகளை நிர்ணயித்து விட்டான். அப்போது அவனது ஹர்ஷ் தண்ணீரில் மீது அமைந்திருந்தது. ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் தொடக்க நிலையில் ஒரு பெரும் பொருளாக இருந்தது. பிறகு பெரிய வெடிப்பு ஏற்பட்டது. இரண்டாம் முறையாக தனித்தனியே பிரிதல் நிகழ்ந்தது. இந்த விஞ்ஞான உண்மையை அல்லாஹ் முன்பே நமக்கு கூறியுள்ளான். இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் வானங்கள், பூமி மற்றும் அவற்றுக்கு இடைப்பட்ட அனைத்தையும் வெறும் ஆறு நாட்களில் படைத்தான்.
நிச்சயமாக நம்முடைய இறைவனாகிய அல்லாஹ்தான் வானங்களையும் பூமியையும் ஆறு நாட்களில் படைத்து அர்ஷின் மீது தன் மகிமைக்கு தக்கவாறு உயர்ந்து விட்டான். அவனே இரவால் பகலை மூடுகிறான், பகலால் இரவை மூடுகிறான். அது வெகு தீவிரமாகவே அதை பின்தொடர்கிறது. அவனே சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்தான். இவை அனைத்தும் அவனது கட்டளைக்கு கட்டுப்பட்டவையாக படைத்தான். படைத்தலும் படைப்பினங்களும் அவற்றின் ஆட்சியும் அவனுக்கு உரியதல்லவா? அனைத்து உலகையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாஹ் மிக்க பாக்கியமுடையவன். இஸ்லாமிய சொந்தங்களே, அரபு அகராதிப்படி ஹர்ஷ் என்றால் கட்டில் என பொருளாகும். படுக்கவும் அமரவும் அரசர்கள் பயன்படுத்தும் மகத்தான சிறப்புக்குரிய கட்டிலுக்கு இப்பெயர் கூறுவர். ஆனால் இவ்விடத்தில் அல்லாஹ்வின் அர்ஷ் எத்தகைய அமைப்புடையது என்பதை நாம் அறியவில்லை. அது எட்டு மலக்குகளால் சுமக்கப்படுவதையும் ஏழு வானங்களுக்கு மேலாக சொர்க்கத்திற்கு நேர் எதிர் கீழாக அது இருக்கிறது என்பதையுமே நாம் அறிந்துள்ளோம். இது குறித்து கற்பனைகள் கூடாது. அல்லாஹ்வே வானங்களையும் பூமியையும் அவற்றுக்கு இடைப்பட்டவற்றையும் ஆறு நாட்களில் படைத்தான். பின்னர் அர்ஷுக்கு மேல் உயர்ந்து விட்டான். இந்த ஆறு நாட்களில் முதல் இரண்டு நாட்கள் பூமியை படைத்ததாகவும், அடுத்த இரண்டு நாட்கள் மனிதன் வாழ்வதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்ததாகவும், கடைசி இரண்டு நாட்கள் வானத்தை படைத்ததாகவும் தனது திருமறையில் கூறியுள்ளான். நபியே, நீ கூறுவீராக, இவ்வளவு பெரிய பூமியை இரண்டே நாள்களில் படைத்தவனை நீங்கள் நிராகரித்துவிட்டு மற்றவற்றை அவனுக்கு இணையாக்குகிறீர்களா? அவன்தான் உலகத்தார் அனைவரையும் படைத்த இறைவன் என்று அல்லாஹ் குரானில் கூறுகிறான். அல்லாஹ் பூமியின் மீது பெரும் மலைகளை அமைத்து அதில் எல்லா விதமான பாக்கியங்களையும் புரிந்தான். மேலும் அதில் வசிப்பவர்களுக்கு வேண்டிய உணவுகளையும் நான்கு நாள்களில் நிர்ணயம் செய்தான். அதுவும் நல்லவர்கள் தீயவர்கள் என்ற வித்தியாசமின்றி கேட்பவர்கள் அனைவருக்கும் சமமாக கிடைக்குமாறும் செய்தான். பின்னர் வானத்தை படைக்க கருதினான். அது ஒரு வகை புகைதான். அந்த புகையை இரண்டு நாள்களில் ஏழு வானங்களாக முடிவு செய்ய திட்டமிட்டு ஒவ்வொரு வானத்திலும் நடைபெற வேண்டிய விஷயங்களை அவற்றுக்கு அறிவித்தான்.
பின்னர் இவ்வளவும் செய்த நாமே பூமிக்கு சமீபமான வானத்தை நட்சத்திர விளக்குகளைக் கொண்டு அலங்காரமாக்கி வைத்து அதை அவற்றுக்கு பாதுகாப்பாகவும் ஆக்கினோம். இவையெல்லாம் அனைவரையும் மிகைத்தவனும் அனைத்தையும் நன்கறிந்தவனுடைய ஏற்பாடுதான். இணைந்திருந்த வானங்கள் மற்றும் பூமியை பிரித்தபோது வானங்கள் புகை மண்டலமாக இருந்தன. இதையும் இன்றைய விஞ்ஞானம் உறுதிப்படுத்துகிறது. பின்பு பூமியையும் அதில் மனிதனுக்கு தேவையானவற்றையும் நான்கு நாட்களில் படைத்துவிட்டு புகை மண்டலமாக இருந்த வானத்தில் தாரகை கூட்டங்கள், கோள்கள், சூரியன், சந்திரன் ஆகிய வான்கோளங்களையும் இரண்டு நாட்களில் பிரித்தமைத்தான். அத்துடன் நாம் இருக்கும் பூமியைப் போன்று மேலும் ஆறு பூமிகளையும் படைத்திருக்கிறான். ஏழு வானங்களும் ஏழு பூமிகளும் உண்மை என்பதை அல்லாஹ் பின்வருமாறு கூறுகிறான். ஏழு வானங்களையும் அவற்றைப் போல் பூமியையும் அல்லாஹ் தான் படைத்தான். இவற்றில் தினசரி நிகழக்கூடிய எல்லா விஷயங்களை பற்றி கட்டளை இறக்கிக் கொண்டே இருக்கிறது. ஆகவே நம்பிக்கையாளர்களே, நிச்சயமாக அல்லாஹ் சகலவற்றின் மீதும் ஆற்றலுடையவன் என்பதையும் நிச்சயமாக அல்லாஹ் தன் ஞானத்தால் எல்லாவற்றையும் ஆழமாக அறிந்து கொண்டிருக்கிறான் என்பதையும் நீங்கள் திட்டமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இவற்றை படைத்தான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் இந்த வீடியோவில் அல்லாஹ் முதல் முதலில் படைத்த தண்ணீரை பற்றியும் வானம் பூமி பற்றியும் பார்த்தோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோவை நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தீன் ஃபார் ஜன்னத் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அல்லாஹ் ஹாஃபிஸ்.